பாருங்கள், இன்றைக்கி வந்து பிரதோஷத்துக்கு ராகி கொழுக்கட்டையும் அவல் கொழுக்கட்டையும் வீடியோவும் ஷார்ட்ஸுமாக வரும். பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். KADHAMBAM 2.0 subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்துங்க. வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன். வணக்கம். இப்போ வந்து ராகி மாவு வச்சு ஒரு இனிப்பு கொழுக்கட்டை செய்ய போகிறோம். அதுக்கு நான் இந்த ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்துருக்கிறேன். இது வீட்டில் அரைச்சது. நீங்கள் வீட்டில் அரைச்சாலும் சரி, மிஷினில் கடையில் வாங்கியிருந்தாலும் பரவாயில்ல. இது மாதிரி கேவுரு மாவு, ராகி மாவு நல்லா நைஸாக அரைச்சி சலித்து எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு மேல் மாவுக்கு தேவையான அளவு ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாவுக்கு கொஞ்சமாக வந்து ஒரு நெய் கொஞ்சம் சும்மா வாசனைக்காக சேர்த்துக்கலாம். இப்போது இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாம். இந்த மைதா மாவு சேர்க்கும்போது கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருக்கும். ரெண்டாவது வந்து ரொம்ப நேரம் வரைக்கும் வறண்டு போகாமல் மேல் மாவு நல்லா சாஃப்டாக இருக்கிறதுக்காக வேண்டி ஒரு ஸ்பூன் மைதா மாவு சேர்க்குறேன். இப்போ இதை நல்லா எல்லா மாவுலேயும் படுற மாதிரி நல்லா கலந்து பிசைஞ்சு விட்டுக்கலாம். உப்பு, நெய், மைதா மாவு இதெல்லாம். இப்போது நான் வந்து ஒரு 2 கப் அளவுக்கு தண்ணி வந்து சுட வச்சுருக்கிறேன். இதுக்கு இடியாப்ப மாவு மாதிரி சுடு தண்ணி தான் நம்ம கொதிக்க வச்சு ஊற்றி பிசைய போகிறோம். நல்லா தண்ணி வந்து கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இதை ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பிசைஞ்சிக்கலாம். இப்போது இந்த மாவில் நம்ம சுடு தண்ணி கொதிக்க தண்ணியை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து, கையால் கிளற முடியாது, அதனால் ஒரு கரண்டியால் பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மாவை நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ கலந்து கொடுத்துட்டு நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். எல்லா மாவுக்கும் படுற அளவுக்கு நல்லா கலந்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு விட்ருங்க. இப்போ இது நல்லா ஆறட்டும். அப்புறமா நம்ம கையால் பிசைஞ்சிக்கலாம். இப்போ இந்த மாவு கொஞ்சம் சூடு ஆறுறதுக்குள்ளே நான் ஒரு அரை கப்பு சர்க்கரை எடுத்து மிக்சியில் பொடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். வெறும் வாணலில் இதை கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கலாம். பூரணத்துக்கு ரெடி பண்ணிக்கலாம். இது ஏற்கனவே வறுத்த மல்லாட்டை தான், இருந்தாலும் கொஞ்சம் லைட்டாக சூடு பண்ணிவிட்டு இது தோலை வந்து எடுத்துட்டு நம்ம எடுத்துக்கணும். தோலோடு போட்டாலும் பரவாயில்லை. இதில் நான் வந்து ஒரு 2 ஏலக்காயும் சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 கப் அளவுக்கு உடச்ச கடலையும் சேர்க்குறேன். இதையும் சேர்த்து நம்ம வறுத்துட்டு ஒன்றா போட்டு தோலெல்லாம் உரிச்சிட்டு எடுத்துக்கலாம். இல்லை நம்ம அப்படியே கூட நம்ம பொடி பண்ணிக்கிறதுனாலும் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் இது சூடு பண்ணுறதுக்காக மட்டும்தான் இந்த ப்ராசஸ்ஸு. இதை வறுத்துட்டு இதை எடுத்து ஒரு இதில் மாற்றிக்கலாம், ஒரு பிளேட்டில்.
இப்போ இதில் ஒரு அரை கப்பு டெசிகேட்டட் கோகோனட் பவுட்ரு சேர்த்துக்கிறேன். நீங்கள் துருவின தேங்காய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். லைட்டாக அவ்வளோதான். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்மளுக்கு தேவையான அளவு இதில் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் லைட்டாக சூடுக்காக சூடு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது இந்த உடச்ச கடலை, வேர்க்கடலை, 2 ஏலக்காய் இதையும் நம்ம கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போது இந்த பவுடர் பண்ண சுகரை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நான் இந்த வேர்க்கடலை, பொட்டுக்கடலை, ஏலக்காய் இதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து இந்த தேங்காவோட சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். பூரணம் ரெடி ஆகிடுது. நம்ம வந்து ராகி மாவு பிசைஞ்சு வச்சுட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதில் ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்க்கும்போது கொஞ்சம் ஸ்வீட் பேலன்ஸ் பண்ணுறதுக்கு இருக்கும். அவ்வளோதான், நம்மளுக்கு பூரணம் ரெடி ஆகிடுது. நான் வந்து வெல்லம் சேர்க்காம சர்க்கரை சேர்த்துருக்கேன். நீங்கள் வெல்லம் கூட நீங்கள் சேர்க்குறதுனா சேர்க்கலாம். வெல்லம், நாட்டு சர்க்கரை, அந்த மாதிரி கல்கண்டு பொடி அந்த மாதிரி கூட பண்ணலாம். ஏன்னா ராகி கொழுக்கட்டையில் இது கொஞ்சம் ஒயிட்டாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்ன்றதுக்காக நான் இந்த தீனி ரெடி பண்ணியிருக்கேன். பார்க்கலாம். மாவு வந்து நம்ம கையில் கொஞ்சமாக எண்ணெயோ நெய்யோ ஏதாவது கொஞ்சம் தொட்டுக்கிட்டு கொஞ்சமாக நம்மளுக்கு எந்த சைஸில் வேணுமோ மாவு அந்த சைஸுக்கு எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி ஒரு பால் கவரில் போட்டிருக்கிறேன். இப்போ இதில் தட்டிக்கலாம். இந்த மாதிரி கவரில் வந்து கொஞ்சம் எண்ணெயோ நெய்யோ தடவிட்டு இந்த மாதிரி நான் கொஞ்சமாக வந்து கொஞ்சம் கனமாக போட்டு வச்சுருக்கேன். இப்போ இதில் நம்ம பூரணத்தை ரெடி பண்ணி வச்சுருக்க பூரணத்தை வச்சிடலாம். பூரணம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சைஸுக்கு தகுந்த மாதிரி வச்சுட்டு நம்ம இதை வந்து அப்படியே க்ளோஸ் பண்ணிக்கலாம். க்ளோஸ் பண்ணி ரெண்டு பக்கமும் நல்லா அழகாக பண்ணிவிட்டு இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். பாருங்கள், இப்போ இதை எடுத்து நம்ம இட்லி தட்டில் வேக வச்சுக்கலாம். இங்கே ஒரு பாத்திரத்தில் கடாயில் வச்சு தண்ணி வச்சு ஸ்டாண்டு வச்சு இடியாப்ப தட்டு வச்சுருக்கேன், எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். இதில் நம்ம அது எடுத்த கொழுக்கட்டையெல்லாம் அடுக்கிக்கலாம். இப்போது இதில் நான் இடம் பத்தாது, அதனால் 3 தான் வச்சுருக்கேன். அதனால் இப்போ இதை போட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. அது வெந்திருக்கிறது நம்மளுக்கு கலர்லேயே நல்லா தெரிஞ்சிடும். இப்போ இது நல்லா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இதை எடுத்து நல்லா ஆற விட்டுட்டு எடுத்துக்கலாம். இதில் நான் ஒரு துணியோ வாழை இலையோ போட்டிருந்தேன்னா உடனே எடுக்கலாம். நான் அப்படியே டைரெக்டாக எண்ணெய் தடவி வச்சதுனால இது கொஞ்சம் ஆறின பிறகு தான் எடுக்க முடியும். இது ஆறின பிறகு எடுத்துகிட்டு பார்க்கலாம். பாருங்கள், நம்மளுடைய ராகி கொழுக்கட்டை சூப்பராக நல்லா ஆறின பிறகு எடுத்துட்டேன். நல்லா அருமையாக வந்துருச்சு. இன்றைக்கி பிரதோஷத்துக்கு நெய்வேத்தியமாக நான் வந்து ராகி கொழுக்கட்டை செஞ்சுருக்கேன். இப்போ இதை எடுத்துன்னு போய் நெய்வேத்தியம் பண்ண வேண்டியது தான். இப்போ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். KADHAMBAM 2.0 subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்துங்க, ஹைப் பண்ணுங்கள். எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாருக்கும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.